370வது பிரிவு நீக்கப்பட்ட பிறகு ஜம்மு காஷ்மீரில் அரசு பணிகளில் முதன் முதலாக சேரும் மண்ணின் மைந்தர்கள். ஜம்மு காஷ்மீருக்கான பிரதமர் நரேந்திர மோடி அரசின் பல்வேறு நலத்தொகுப்பு திட்டங்கள் கீழ் காஷ்மீர் பண்டிதர்களுக்காக கிட்டத்தட்ட 2000 பதவிகளை மறு ஒதுக்கீடு செய்ய யூனியன் பிரதேச நிர்வாக சபை ஒப்புதல் அளித்துள்ளது. இதை அடுத்து பேரிடர் மேலாண்மை, நிவாரணம் மற்றும் புனர்வாழ்வு மற்றும் புனரமைப்பு துறையின் பதவிகளை பரிந்துரைத்த 6 மாதத்திற்குள் ஜம்மு காஷ்மீர் தேர்வு வாரியம் தேர்ந்தெடுக்கும். இந்த பணியாளர் தேர்வு எழுத்துத் தேர்வு அல்லது திறன் சோதனைகள் அடிப்படையில் மட்டுமே இருக்கும் என்று கோரப்பட்டுள்ளது. லெப்டினன்ட் கவர்னர் மனோஜ் சின்ஹா யூனியன் பிரதேசத்தில் கொரோனா காலத்தில் பூட்டப்பட்டதால் பாதிக்கப்பட்ட வணிகங்கள் மற்றும் தொழில் துறையினருக்கு உதவுவதற்காக 1350 கோடி ரூபாய் மதிப்புள்ள நிவாரண தொகுப்பை அறிவித்திருந்தார். காஷ்மீர் பண்டிதர்களுக்கான 3000 பதவிகளை மறு ஒதுக்கீடு செய்வது 2015ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. இதுவரை 816 ஆட்சேர்ப்புகள் மட்டுமே செய்யப்பட்டுள்ளன. அதே சமயம் 1997 இடங்கள் இன்னும் நிரப்பப்படவில்லை. இந்த பதவிகளை உடனடியாக நிரப்ப கவர்னர் மனோஜ் சின்ஹாவால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றங்களுக்கு ஏற்ப பல்வேறு பதவிகளில் பல பதிவுகள் நிரப்பப்பட உள்ளன. மறு ஒதுக்கீடு செய்யப்பட்ட பதவிகளில் துணைத்துறை, வணிக வரி மற்றும் நிதித்துறையில் உதவி தொகுப்பாளர், கள உதவியாளர், கள மேற்பார்வையாளர் மற்றும் வேளாண்மை பதவிகள் அடங்கும். இந்த பதவிகள் விரைவில் ஜம்மு காஷ்மீரை பூர்வீகமாக கொண்ட மக்களுக்கு அவர்களுக்குரிய பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் முதன் முதலாக வழங்கப்பட உள்ளது.